மா செல்வி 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 செல்வி, ரூபாய் ரெண்டு ரூபாண்ணா பரவாயில்லம்மா, பத்து லட்சமா. சே, எத்தனை முறை தான் வந்து வந்து போகிறது தெரில, உயிரை எடுத்துனேங்கிறாங்க. சே, செல்வி செல்வின்னு கூப்பிட்டு. மா செல்வி செல்வி,
தம்பி, எதுக்கு அந்த கதவு அப்படி தட்டின்னு கிடக்குறா? ஆள் என்ன போப்பா பின்னாடி.
மா செல்வி, மா செல்வி,
அண்ணே வாண்ணே.
பணம் கொடுக்குற ஐடியா இருக்குதா இல்லையா அவனுக்கு?
அண்ணே சொல்லியிருக்காங்கண்ணே, வந்துடும்ண்ணே, வந்தோடனே கொடுத்துட்றேண்ணே.
மா இதை தான் பத்து வருஷமா சொல்லி நிற்கிற,
அண்ணா கொடுத்துட்றேண்ணே, ஆஃபீஸ்லலாம் சொல்லிட்டேண்ணே, கொஞ்ச நாள்ல ரெடியாகி வந்துடும்ண்ணே. நான் திருப்பி உங்க பணத்தை கொடுத்துட்றேண்ணே.
எனக்கு தெரியாதும்மா. வீடு இப்பயே காலி பண்ணுமா நீங்க.
கொஞ்சம் மெதுவாக பேசுங்கண்ணே, அக்கம் பக்கத்துல எல்லாம் பாக்குறாங்கண்ணே.
ரூபாய் ரெண்டு ரூபாண்ணா பரவாயில்லம்மா, பத்து லட்சமா.
அண்ணா கண்டிப்பா கொடுத்துருவேண்ணே, ஆஃபீஸ்ல சொல்லிட்டேண்ணே, கொஞ்சம் பொறுத்துக்கண்ணே.
எனக்கு முடியாதுங்க, இந்த மாதிரிலாம் தெரியாது. உடனே இப்போ காலி பண்ணு. ஃபஸ்ட்டு இருங்க, பார்த்துட்டு எடுத்தா தான் நீ வேலைக்கு ஆவா.
அண்ணா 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 இல்லைண்ணா அண்ணா கொஞ்சம் இருண்ணே அண்ணா. அண்ணா
டேய் கோபாலா, எங்கடா இருக்கிறா? அந்த போலீஸ்கார வீடு இருக்குதுல்ல, அது என்ன பண்ணுறான், வீட்டில் இருக்கிற சாமானெல்லாம் வெளியே தூக்கி போட்டு கது லாக் பண்ணிட்டு சாவி எடுத்து அந்த வீட்டில் குடுறா.
அண்ணா அண்ணா எங்களை வச்சுட்டு எங்கண்ணா போவேன் அண்ணா? அண்ணா
அம்மா இதை தான் பத்து வருஷமா சொல்லி நிற்கிற. ரூபாய் ரெண்டு ரூபாண்ணா பரவாயில்லம்மா, பத்து லட்சமா.
கொஞ்சம் மெதுவா பேசுங்கண்ணே, அக்கம் பக்கத்துல எல்லாம் பாக்குறாங்கண்ணே.
மா, ஐயோ மா செல்வி, என்னம்மா பண்ற? மா செல்வி, செல்வி மா.
என்ன செல்வி இப்படி பண்ண? ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஏமா படிச்ச பிள்ளை தானே நீ, உன்னை தைரியமான பொண்ணு நினைச்சா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. நீ செத்து போயிட்டா ரெண்டு ரெண்டு பிள்ளைகளும் யார் கவனிக்கிறது? ரெண்டு நாள் நம்ம ஊரில் இல்லை, அதுக்குள்ள நடந்து போச்சு. நாங்களும் உன்னை விட பல மடங்கு கடத்துல இருந்தோம். உன்னை பார்த்த மாதிரியே எல்லா ஜனங்களும் என்னை வேடிக்கை பார்த்தாங்க. நடுத்தரம் நின்னோம். அப்போ தான் ஒரு நாள் டிவியில் இயேசு அழைக்கிற நிகழ்ச்சியை பார்த்தோம். பார்த்துட்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட ஜெபம் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் நிலைமை மாறிச்சு. இப்போ கர்த்தர் எங்கள் நிலைமையை தலையீழாக மாற்றி ஆசீர்வாதமாக வச்சுருக்காரு. ஏம்மா அந்த பணத்தை கொஞ்சம் சொல்லிட்டு எடுத்து கொடுமா.
இந்தாம்மா செல்வி, இதுல கொஞ்சம் பணம் இருக்கு. நாளைக்கு ரத்தனம் வந்துன்னு ஒன்னு இதை கொடுத்துரு.
இல்லக்கா வேணாக்கா எனக்கு.
இல்ல இல்ல இருக்கட்டும் செல்வி.
வாங்கிக்கோமா. என் வாழ்க்கையில் எப்படி அற்புதம் நடந்துச்சோ அதே மாதிரி உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக அற்புதம் நடக்கும்.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் செல்வி, உனக்கு ஒரு கிஃப்ட். இது வந்து இயேசு அழைக்கிறார் ஊழியத்துல உள்ள ஃபோன் நம்பர். இது வந்து நீ வந்து கால் பண்ணி எப்பனாலும் ஜெபிக்கலாம். அவங்க உனக்காக ஊக்கமா ஜெபிப்பாங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆமா, உன் பிள்ளைகள் எங்க?
டியூஷன் போயிருக்காங்கக்கா, வந்துருவாங்கக்கா இப்போ.
சரி சரி, அவங்களையும் நாங்க பார்த்துட்டு போறோம்.
வாங்க வாங்க வாங்க, ஓடியா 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 செல்லம்.
ஏய், இந்த சாக்லேட் உனக்கு.
இங்க பாரு, சாமி வச்சுக்கோங்க.
சோத்திரம். இந்தாங்க.
உங்களுக்கு இருந்தாங்க.
God bless you.
Thank you aunty.
அட செல்லம்.
இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்.
செல்வி சிஸ்டர், நாளைக்கு ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்குது.
சொல்லுங்க சிஸ்டர். சரிங்க,
கண்டிப்பாக அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் வந்து கலந்துக்குங்க. உங்களுக்கு பிளஸ்ஸிங்காக இருக்கும்.
கண்டிப்பாக நான் நாளைக்கு வந்து கலந்துக்கிறேன் சிஸ்டர். ரொம்ப thanks sister.
Thank you.
Thank you sister. Hello.
Hello madam, Selvi மேடங்களா?
ஆமாம் சார், நீங்கள்?
மேடம், எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் மேடம்.
ஓகே சார்.
உங்கள் ஹஸ்பண்ட் டியூட்டியில் இருக்கும்போது இறந்துட்டாருங்களே.
ஆமாம் சார்.
ஆ, அவருடைய செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு இப்போ அப்ரூவல் ஆகிடுச்சு மேடம்.
அப்படிங்களா சார்? Okay sir.
நாளைக்கு பத்து மணிக்கு எஸ்பி ஆஃபீஸ் வந்துட்டு எஸ்பி சாரை பார்த்துட்டு அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கலெக்ட் பண்ணிக்கிறீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், நான் நாளைக்கு வந்துடுறேன் சார்.
சரிங்க மேடம், வரும்போது டாக்குமெண்ட்ல எடுத்துன்னு வந்துருங்க.
Okay sir. Sir உங்களோட பேர் சார்?
என் பேர் ஸ்டீஃபன் மேடம்.
ஓகே சார், நான் உங்களையே வந்து பார்க்குறேன் சார்.
ஆ சரிங்க மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
நான் பாண்டிச்சேரியில் உப்பளத்துலேருந்து நான் வரேன். எங்கள் கணவர் வந்து அரசாங்கத்தில் வேலை பார்த்தாரு. அவர் வேலை பார்க்கும் போதே வந்து திடீர்னு அவருக்கு மாரடைப்பு வந்து இறந்துட்டார்.
எனக்கு நான்கு பிள்ளைங்க, எனக்கு ஆண் பிள்ளைங்க எல்லாமே நான்கும்.
ம்.
அப்போ அவர் இறந்து போனப்போ கடைசி பையனுக்கு பத்து மாதம் குழந்தையா கையில் வச்சுன்னுக்கிறேன் அவனை.
ம்.
அப்போ அந்த நிலைமையில வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை எப்படி வளர்ப்பேன்னு எனக்கு ஒரு கவலை வந்துடுச்சு. இருந்தாலும் என் கூட வந்து அம்மாவும் அக்காவும் எனக்கு இருந்தாங்க.
ம்.
அவங்க என் பிள்ளைங்களை பார்த்துக்கினாங்க, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணாங்க என் பிள்ளைங்கள. நான் வீட்டு வேலை தான் செஞ்சு என் பிள்ளைங்களை காவந்து பண்ணி இந்த பிள்ளைங்களை வளர்த்துன்னு வந்தேன். அப்படி இருக்கும்போது சொந்தக்காரங்கெல்லாம் இருந்தாங்க, யாரும் எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு உதவி பண்ணல, என் பிள்ளைங்களை பார்க்கல. இப்படி அந்த பிள்ளைங்களை அங்கே வளர்த்துன்னு வரும்போது இருக்கும்போது இங்கே ஜீசஸ் கால் பாண்டிச்சேரிக்கு வந்தது. அப்போ அந்த அப்போ எங்கள் வீட்டாண்டக்கிற சகோதரி வந்து என்னை கூப்பிடும், நீங்கள் அங்கே வாங்க வாங்க நம்ம போயிட்டு வரலாம் அக்கான்னு சொல்லி. அங்கே போன போய் அந்த ஜெபத்தில் உட்காரும் போது எனக்கு சமாதானம் சந்தோஷம் கிடச்சிது, ஆறுதல் கிடச்சிது.
ம்.
அப்போது நான் தொடர்ந்து அந்த இடத்துக்கு நான் போக ஆரம்பித்தேன். இந்திரா காந்தி சிலையாண்ட அங்கே வந்து ஜீசஸ் கால் அந்த இது நடந்தது. அங்கே போவேன் நான், அங்கே ஜெப கோபுரத்துக்கு நான் போவேன்.
இங்கே இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத் பாண்டிச்சேரியில். ம்.
அங்கே போய் அங்கே விண்ணப்பத்தெல்லாம் அங்கே எழுதி வச்சுட்டு வருவேன். இந்த பணமும் நம்மளுக்கு கிடைக்கல, இந்த பிள்ளைங்களை வச்சுன்னு எப்படி நம்ம வந்து இப்போ வ வளர்த்து எப்படி நம்ம இருக்க போகிறோமோன்னு எனக்கு அந்த கவலையோடு போய் அங்கே இந்த ஜெபத்தில் உக்காந்து விண்ணப்பம் எழுதி கொடுத்துட்டு வருவேன்.
ம்.
உபவாச ஜெபத்துக்கு செவ்வாய்க்கிழமையில போவேன், குடும்ப ஆசீர்வாதத்துக்கு போவேன், வெள்ளிக்கிழமையில போவேன். எப்போ எப்போ ப்ரேயர் நடக்குது, சிஸ்டருங்க ஃபோன் பண்ணுவாங்க, வர சொல்லுவாங்க, அப்போல்லாம் போய் அங்கே விண்ணப்பம் எழுதி கொடுத்துட்டு அந்த ஜெப எண்ணெய் வாங்கின்னு வருவேன். அங்கே போனால் தான் எனக்கு வந்து சமாதானம் சந்தோஷம் கிடைக்கும். அங்கே போகலைன்னா எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்கும். அங்கே எந்த நேரம் இருந்தாலும் அங்கே ஓடிடுவேன் நான். அப்படி இருக்கக்குள்ள எங்களுக்கு வந்து அந்த பணமும் அங்கே ஆஃபீஸில் போய் அரசாங்கத்தில் கேட்கக்குள்ள அந்த பணம் எங்களுக்கு அப்படியே செய்கிறோமா செய்கிறேன் இப்படியே சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இப்படியே வந்து அப்படியே நாள் கடந்துனே போணுச்சு. அப்புறம் இங்கே சென்னைக்கு வந்து அங்கே மீட்டிங் நடக்குது எங்களுக்கு தெரிஞ்சுது. அப்போ தெரியக்குள்ளே நான் வந்து இங்கே Paul Dhinakaran ஐயா மீட்டிங்க்கு நான் போயிருந்தேன். என் பையனை கூட்டின்னு போனேன். போகக்குள்ள அப்போ அவங்க வந்து மீட்டிங் முடிஞ்ச பிறகு ஐயா ஒருத்தர் ஒருத்தருக்காக ஜெபம் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது நானும் என் பையனும் அந்த லைனில் க்யூவில் போயின்னு இருந்தோம். போய் அப்போ கிட்ட போன பிறகு எதுக்குமா அவங்க ஜெபிக்கணும்னு கேட்டாங்க ஐயா. கேட்கக்குள்ள ஐயா இந்த அரசாங்கத்துலேருந்து எங்களுக்கு எங்கள் கணவரோட இந்த ஓய்வூதியம் ஒன்றும் கிடைக்கல, அதுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, என் மகனுக்கு வந்து போலீஸில் வேலை கிடைக்கணும். அப்படியா போலீஸ் வேலை கிடைக்கணுமான்னு சொல்லிட்டு கையை வச்சு என் மகன் தலை மேலே ஜெபம் பண்ணாங்க ஐயா. ஜெபம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். இது எப்போ நடந்ததுன்னா வந்து இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி நடந்தது.
நான் படிச்சேன் நான் படிச்சேன்
லாக்டவுனுக்கு முன்னாடிக்கு நடந்துட்டு நாங்கள் அப்புறம் வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பணம் எங்களுக்கு வந்து கிடைக்காதுன்னு அப்படி அவங்க அரசாங்கத்தில் எங்களுக்கு வந்து செய்கிற மாதிரியா தெரியல. இங்கே ஜெபம் பண்ணிவிட்டு ஐயா ஜெபம் பண்ணிட்டு போன பிறகு எங்களுக்கு அந்த பணம் அந்த அந்த ஓய்வூதியம் கிடைச்சிது.
கிடைச்சிருச்சா?
மகனுக்கு வந்து வேலையும் வந்து போலீஸில் வேலை கிடச்சிது மகனுக்கு.
பா.
எவ்வளோ அற்புதமாக ஆயிடுச்சு.
அதே போலீஸ் வேலை.
அப்படியே எனக்கு அப்பா ஐயா இந்த Paul Dhinakaran ஜபம் பண்ணாங்க கையில் வச்சு, அதுவும் சொன்னேன், எல்லாத்தையும் சொன்னேன். கை மகன் தலை மேலே கை வச்சு ஜபிச்சாங்க கேட்டு எவ்வளோ அற்புதம் செஞ்சுக்கிறப்பார் ஏசாப்பா சொல்லிட்டு ஏசாப்பாவுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தணும்னு ஏசாப்பாவுக்கு சாட்சி சொல்லணும்னு இருந்தேன் நான். இந்த சாட்சி இந்த நேரத்தில் எனக்கு இங்கே கிடைச்சதுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஏசாப்பாவுக்கு.